நீங்க நினைக்கிறீங்களா இந்த பசங்களாம் நம்ம என்ன சொன்னாலும் கேக்குதுங்கன்னு? இல்ல, எனக்கு தெரியும் அது இல்லை. உங்களுக்குள் ஒரு உலகம் இருக்கிறது, அதில் தான் நீங்கள் தலைமை வகித்துக் கொண்டிருக்கிறீர்கள். அதை சரி செய்து தருவதற்காக நாம் படுகின்ற பாடு. ஒரு கணவன் மனைவி ரெண்டு பேரும் எனக்கு ஹாஸ்பிட்டாலிட்டி கமிட்டி. கணவர் டிரைவ் பண்றாரு, மனைவி முன்னால் உட்காந்துருக்காங்க, ரெண்டும் ஸ்கூல் டீச்சர், பின்னால நான் உட்காந்துருக்கேன். இதாங்க நடந்தது. போன் வருதுங்க, தம்பி போயிட்டியா அப்படின்னு அந்த அம்மா கேக்குது. ஆ போயிட்டேம்மா. ஸ்பீக்கர், என்னடா பண்ற? நான் அந்த ப்ளூ ஸ்னேக் இல்லப்பா, ப்ளூ ஸ்னேக். ஆமா, அதுக்கு செலைன் போட்டுட்டு இருக்கேன்ப்பா, அதுக்கு ஒரே ஸ்ட்ரெஸ். ஸ்னேக்குக்கு செலைன் போடுறியா? நான் பின்னால கப்புன்னு இருந்துச்சு எனக்கு. என்ன வேலைங்கன்னு கேட்டேன். அவன் வெட்டினரி டாக்டரா இருக்கிறாங்கன்னாரு இந்தோனேஷியால. அப்படியா? வந்து ஏங்க ஆறு நாள் இருக்கிறதுக்கு வந்தாங்க குழந்தை, ஒரே நாள்ல ஓடிட்டாங்க திரும்பி அப்படின்னு அந்த அம்மா. ஏன்னு கேட்டேன். ஆஹ் அப்படின்ட்டு அவன் அந்த அப்பா திரும்பிட்டாரு, இப்படி மூஞ்சிய திருப்பிக்கிட்டாரு. ஏன்னு கேட்டேன் நான். அவன் ஒரு ராஜ நாகத்தை வளர்க்குறானா, அது ஆறு முட்டை போட்டுச்சான். ஆறு முட்டை பொரிக்கிறதுக்கு கொஞ்சம் நாள் இருக்குன்னு சொல்லிட்டு இவன் வந்துட்டான். அவன் வந்த அன்னைக்கே அது குஞ்சு பொரிச்சிருச்சு ஆறு. ஆறுல அந்த பிளாட்ல அந்த மூணை காணோம். கூட இருந்த ரெண்டு டாக்டர்ஸ் வந்து வீட்டை காலி பண்ணிட்டு போயிட்டாங்க. இவன் பதறி அடிச்சுட்டு அங்க போயிருக்கிறான், கண்டுபிடிச்சிட்டான். அந்த அம்மா சொல்லுது, குழந்தைகளை உங்களுக்குமானதுதான் இது, நான் நான் பேசிட்டு போயிருவேன், இது ஒரு நெருப்பு துண்டு, உன்னிடத்தில் எரிந்து விட்டு போகிறேன், நான் ஒரு தூண்டில் போட்டு விட்டு போகிறேன், நீ கண்டிப்பாக அதில் சிக்குவாய் பாரு. அந்த அம்மா சொல்லுது, செவன்த் ஸ்டாண்டர்ட் எயிட் ஸ்டாண்டர்ட்ல ஜூக்கு போனா இப்படி இப்படி பானா, மாமா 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 அந்த ஸ்னேக் பார்க் மட்டும் போயிட்டு வந்துடுமா மாமா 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 அப்படிம்பானா. அந்த ரெப்டைல்ஸ் எல்லாம் இருக்குல்லம்மா அங்க போயிட்டு மாமா ப்ளீஸ்மா ப்ளீஸ் மாமானா. ஸ்கூலுக்கு போகும்போது டிஃபன் பாக்ஸ் எடுத்துட்டு போறவன் திரும்பி வரும்போது டிஃபன் பாக்ஸை பாம்பை கொண்டு வருவானா. அதை வச்சுட்டு அடுத்த நாள் காலைல போய் விட்டுருவானா. மறுபடியும் சாயந்தரம் வந்து அதே பாம்பை பிடிச்சிட்டு வருவானா. அது எப்படிதான் இவங்கிட்ட வருதுன்னு தெரியல மேடம் அப்படிங்கிறாங்க. அப்படி வந்துட்டு இருந்தது. அவன் பிளஸ் டூல ஆயிரத்தி நூத்தி எண்பது அப்படிங்கிற அளவுக்கு இந்தியன் மார்க்குக்கு எடுத்திருக்கான். நல்லா படிக்கிற பிள்ளை. அவங்க அப்பா இன்ஜினியரிங் தான் போகணும்னு சொல்லியிருக்காரு. மேத்ஸ் வித் சயின்ஸ் அவன் போயிருக்கிறது. அவன் சொன்னா நான் வெட்டினரி டாக்டர் தான் போவேன். நானா அவங்க அப்பாவை வீழ்த்தின இடம் சொல்றேன். அவங்க அப்பாவை அந்த பையன் வீழ்த்தின இடம். இப்ப அவன் வெட்டினரி தான் படிக்கிறான். அவன் என்ன பதில்ல ஜெயிச்சான்னு நான் பார்த்து ஆடி போனேங்க. பேஷனுங்கிறது தாங்க. இதோ நான் வந்து இங்க பேசுறேன்ல, அதுக்கு பேர் தான் பேஷன். பேசிடவே முடியாதுங்க, நிக்கவே முடியாது, நிக்கிறேன்ல, அதுக்கு பேர் தான் பேஷன். பாருங்க, அவன் சொல்லி இருக்கிறான் நீ இன்ஜினியரிங் தான் போகணும்னு சொன்ன உடனே அந்த பையன் சொன்ன பதில் பாருங்க, அப்பா வெட்டினரிக்கு படிக்கிறேன்ப்பா, இன்ஜினியரிங் தாண்டா படிக்கணும். சரிப்பா, ஆனா ஒரே ஒரு கண்டிஷன். என்ன? இன்ஜினியரிங் படிச்சுட்டு வெட்டினரி படிப்பேன், ஓகேவா? நானா சாமி நீ வந்து வெட்டினரியே படி அப்படின்ட்டார் அவங்க அப்பா. பிடிப்புனா அப்படி இருக்கணுங்க. எது வந்தாலும் என்னுடைய அந்த துறையை, எதில் என் ஆன்மா இருக்கிறதோ அதை நான் விட்டுவிட மாட்டேன் என்று சொல்லுகின்ற துணிச்சல் உங்களில் யாருக்கு இருக்கிறதோ? நான் உங்களுக்காக மட்டும் பேசவில்லை. இதோ நான் பார்க்க முடியாத சூழலிலே எங்கோ உட்கார்ந்து கொண்டு இந்த பேச்சை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய பள்ளிக்கூட குழந்தைகளே, உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் எதில் ஆழமான ஆர்வமாக இருக்கிறதோ அந்த துறையை கையகப்படுத்திக் கொள்ளுங்கள். அதுதான் வாழ்க்கையில் உங்களுக்கான எழுச்சியையும் உங்களுக்கான மிகப்பெரிய வெற்றியையும் உங்கள் காலடியில் கொண்டு வந்து சேர்க்கும். இதுல நெகோசியேஷனே கிடையாதுங்க. Negotiation in goals no, not allowed. செய்யாத பேச்சுவார்த்தை நிகழா நிகழ்த்தாதே. உன்னுடைய இலக்கை அடைவதற்கு எந்த பேச்சுவார்த்தையும் கிடையாது. அதை நோக்கி பயணப்பட்டு கொண்டே இரு. பாருங்க, நான் ஒரு மிக முக்கியமான காட்சி சொல்றேன். அபிமன்யுவை கொல்றாங்க மகாபாரதத்துல. இதெல்லாம் வெறும் காட்சி தான் குழந்தைகளை. ஆனால் அப்ளிகேஷனுக்கு பாரு, அப்ளிகேஷன் வெறும் காட்சி தான். அபிமன்யுவை கொல்றான் கர்ணன். அதற்கு வியூகம் அமைத்து அவன் வெளியேறாமல் பார்த்து கொண்டான் ஜெயத்ரதன். அந்த ஜெயத்ரதனை பற்றி கேள்விப்பட்டவுடன் அர்ஜுனன் சபதம் எடுத்தான். இன்று சாயந்தரத்துக்குள்ள ஜெயத்ரதனை கொல்கிறேன், இல்லை என்றால் நான் அக்னியில் சமாதி ஆவேன்ட்டான். ஜெயத்ரதன் ஓடி வராங்க துரோணர் கிட்ட. துரோணாச்சாரியார் அவனுடைய குரு. அவன்கிட்ட கேட்கிறான், துரோ துரோணர் கிட்ட கேட்கிறான் ஜெயத்ரதன், குருவே என்னை நீங்கள் காப்பாற்றுவீர்களா? அர்ஜுனனுக்கு கற்றுக் கொடுத்தது நீங்கள் தான், அவன் பானங்களிலிருந்து என்னை காப்பாற்றுவீர்களா? காப்பாற்றுவேன் என்றால் துரோணர். நீங்கள் காப்பாற்ற வேண்டும் என்றால் அர்ஜுனனை கொல்ல வேண்டி இருக்குமே, கொல்லுவீர்களா என்று கேட்டான். கொல்லுவேன் என்றார். எப்படி சொல்கிறீர்கள்? உங்களுக்கு தான் அர்ஜுனன் என்றால் பிடிக்குமே. இல்லை, நான் சத்தியத்தின் பக்கம் நிற்கிறேன், நான் ஒன்றுக்கு வாக்கு தந்து இருக்கிறேன், அந்த சத்தியத்தின் பக்கம் நான் நிற்கிறேன், எப்படி உங்களை நம்புவது? அவர் சொன்னார், அபிமன்யுவை நீ கொலை செய்வதற்காக வியூகம் அமைத்த பொழுது நான் உடன் இல்லையா? அப்படித்தான் நிற்பேன், போ. போகும்போது ஜெயத்ரதன் கேட்ட கேள்விதாங்க இன்னைக்கு உங்களுக்கு சிலபஸ். அவன் ஜெயத்ரதன் கேட்டான் துரோணர் கிட்ட, ஏன் சார் என்னை விட உங்களுக்கு அர்ஜுனனை பிடிக்கும் தானே? ஆமா. ஏன்? நான் நல்ல ஸ்டூடெண்ட் இல்லையா? அவன் அழகா இருக்கான் அதானா? அதெல்லாம் கிடையாது, அவன்கிட்ட ஒரு சிறப்பு குணம் உண்டுன்னாருங்க குரு. நான் இந்த குருமார்களிடத்தில் அந்த வார்த்தையை கேட்டு உங்களை நீங்கள் அனுமானித்துக் கொள்ள வேண்டியதில்லை. உங்களிடத்தில் இந்த இந்த தன்மை இருக்கிறதான்னு பாத்துக்கோங்க. அவன் கேட்டான், என்ன சிறப்பம்சம் அவனிடத்தில் இருந்த சிறப்பம்சம் என்ன? அப்போ துரோணர் சொன்னார், நீ நல்ல மாணவன். நீ நல்ல மாணவன் என்பது எப்படி தெரியுமா தெரியும்? எதை கற்றுக் கொடுத்தாலும் உடனடியாக கற்றுக்கொள்வாய், அதை உடனே அப்ளை பண்ணுவ, அதன்படி உடனே நிப்ப, நீ நல்ல ஸ்டூடெண்ட் தான். ஆனால் உன்னை விட அர்ஜுனன் சிறந்தவன். ஏன்?
எதை கத்துக்கிட்டாலும் கத்துக்கிட்டு அப்படி வச்சுக்கிட்டு அதுல போதாமையால் நிரம்பி வாட் நெக்ஸ்ட்னு கேட்பானா. இதை விட சிறப்பாக ஏதேனும் சொல்லித்தர முடியுமான்னு அடுத்ததுக்கு நிப்பானாங்க. குருவுக்கு எவன் வேலை வைக்கிறானோ அவன்தான் மாணவர்களிலேயே சிறந்த மாணவனாக இருக்க முடியுமே தவிர குரு தருகின்றதை கேட்டுக்கொண்டு போகின்றவன் மிகச் சாதாரண மாணவன் என்பதனை துரோணர் சொல்லுகிறார். உன்னுடைய வாழ்க்கையில் நீ பயணப்படுகின்ற பொழுது எல்லோரும் எங்கே சமாதானமாகி நிற்கிறார்களோ சமாதானம் இல்லாமல் அடுத்த நிலைக்கு என்ன என்று ஏறி நிற்கின்றவன் தான் இந்த உலகத்தை தலைமை கொள்கிறான். போதும் என்கின்ற நிலையில் நிற்காமல் அடுத்தடுத்த நிலைக்கு தன்னை தானே உயர்த்தி கொண்டு செல்லுபவன். நான் சொல்லுகிறேன், உன்னுடைய மனசாட்சின்னு ஒண்ணு இருக்குல்ல, மனசுன்னு ஒண்ணு இருக்கு பிள்ளைகளா, நீ தோற்கின்ற இடம் அதுதான். கிவ் அப், அப்படி விட்டுற. இன்னைக்கு போய் யூடியூப்ல நான் ஒரு ஒரு விஷயத்த வந்து உனக்கு உனக்கு ரெக்கமெண்ட் பண்றேன், நீ போய் பாரு. இந்த இப்ப பத்மபூஷன்னா, ஆமா பத்மபூஷன் பட்டம் யாருக்கு கிடைச்சிருக்கு? ஒரு ஸ்போர்ட்ஸ் பொண்ணு கிடைச்சிருக்கு. யாருக்கு பரிந்துரை பண்ணிருக்காங்க? சிந்துக்கு கிடைச்சிருக்கு. சாக்ஷி மாலிக்னு ரெண்டாவது ஒரு பொண்ணு வந்தா தெரியுமா? அவளை பத்தி யாரும் பேசுறது இல்லை. எதுக்கு வந்தா அவ? எதுக்குங்க? ரிஸ்லிங், மல்யுத்தம் வந்தால அவ என்ன ஜெயிச்சா? பிரான்ஸ் தானே ஜெயிச்சா. நீ இன்னைக்கு சாயந்தரம் போய் அந்த பிரான்ஸ் ஜெயிச்ச அந்த டோர்னமெண்ட்டை மட்டும் யூடியூப்ல பாரு. I strongly recommend, போய் பாரு. அவ ஆடுறாங்க, ஆடிக்கிட்டே இருக்கிறா. அவ ஒரு பாயிண்ட், இவ ஒரு பாயிண்ட், அடுத்த ஒரு பாயிண்ட்டுங்க. யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்களுக்கு பிரான்ஸ். நான் வந்து ஆக்சுவலா லிட்ரரி பர்சன் கிடையாது. சாஃப்ட் ஸ்கில்ல வந்து நான் நிறைய ப்ரைஸஸ் வாங்கியிருக்கேங்க. ஆனா சாஃப்ட் ஸ்கில்லை விட நான் அத்லெட்டிக். நான் நல்லா ஓடுவேன். இப்போ விட்டாலும் ஓடிடுவேன், பயங்கரமா ஓடுவேன் நான். நான் வந்து ஆல் இண்டியா லெவல்ல வந்து என்னுடைய ஸ்கூல் லெவல்ல நான் போயிருக்கேன். காலேஜ்ல I was a right marker for twenty sixth January parade, all India பரேடில் I was a right marker, first ஆள் நான். சங்கர் தயாள் சர்மா கையால நான் வந்து பெஸ்ட் மார்க்கர் சொல்லிட்டு ப்ரைஸ் வாங்கியிருக்கேன். அந்த அந்த சாக்ஷி மாலிக்கினுடைய அந்த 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 விஷயம் எனக்கு ரொம்ப பிடிச்சது. அந்த கடைசி இவ ஒரு பாயிண்ட், அவ ஒரு பாயிண்ட்டுங்க. கடைசியா சிக்ஸ்டி செகண்ட்ஸ்.